Hello friends, welcome back to Cinema Secrets. இன்னைக்கு இந்த வீடியோல நான் எந்த படத்தை பத்தி விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணிவர்மன் அவர்களோட இயக்கத்தில் தமன்குமார், MS Bhaskar மற்றும் வேலா ராமமூர்த்தி இவங்க 3 பேர் நடித்த ஒரு கிரைம் த்ரில்லர் படத்தை பத்தி தாங்க நம்ம பேச போறோம். அந்த படத்தின் பெயர் என்ன அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே இந்த படத்தோட கதையை பத்தி நான் சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா அப்படின்றத பத்தி நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இதையும் தாண்டி இந்த படத்துல இருக்கிற பாசிட்டிவ்ஸ் என்ன, பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவா இந்த வீடியோல விவாதிப்போமா. இப்போ இந்த கதையை பத்தி பேசுவோம். இந்த கதை வந்து எப்படி ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, MS Bhaskar அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நடுத்தர குடும்பத்துல வசிக்கக்கூடிய ஒரு ஆள் வைங்களேன். அவர் வந்து அவரோட கஷ்டத்துக்காக, அவரோட பொண்ணோட கல்யாணத்துக்காக வேலா ராமமூர்த்தி அப்படின்ற ஒரு கந்துவட்டிக்காரங்கிட்ட கடனை வாங்கிடுவாரு. வாங்கினதுக்கு அப்புறம் சரியான நேரத்துல அந்த கடனை கட்ட முடியாதனால வேலா ராமமூர்த்தி என்ன பண்ணுவாரு, உஷாரா பிளான் பண்ணி இவர்கிட்ட ஒரு இடம் ஒன்று இருக்கும், அந்த இடத்த வந்து எழுதி வாங்கிப்பாரு. வாங்கினதுக்கு அப்புறமா கஷ்டப்பட்டு MS Bhaskar என்ன பண்ணுவாரு, இந்த இடத்த நம்ம அடகு வச்சிருக்கோம், எப்படியாவது இவரோட கடனை கட்டி அந்த இடத்த நம்ம மூட்டிடணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி கஷ்டப்பட்டு காசை சேர்த்து வச்சு வேலா ராமமூர்த்தியை பார்த்து காசை கொடுத்துட்டு நம்ம பத்திரத்தை வாங்கிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி கிளம்பி போனவர் தாங்க. திரும்பியே வரமாட்டாரு. உடனே இவர் வரலன்னு சொல்லி அவரோட மனைவி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அப்ப அந்த கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல யாரும் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க, உதாசீனப்படுத்துவாங்க. எதனாலன்னு பாத்தீங்கன்னா, வேலா ராமமூர்த்தி அவர்கள் அந்த ஏரியால ஒரு பெரிய ஆளு, ஒரு பெரிய கை, அரசியல் சப்போர்ட்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஆள் வைங்களேன். இவர்கிட்ட எந்த இடத்தோட பத்திரம் போனாலும் திரும்பியே வரவே வராது, எப்படியாவது இவர் அபேஸ் பண்ணிப்பாரு அப்படின்ற மாதிரி அந்த போலீஸுங்களை வேலா ராமமூர்த்தி அவர்கள் ரொம்ப பெருமையா பேசுவாங்க. உடனே ஏன் வராது அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு குரல் வரும். யாருன்னு பார்த்தா தமன்குமாரோட என்ட்ரி. அந்த என்ட்ரி வந்து உண்மையாவே ரொம்ப மாசா இருந்தது. மாசுன்றது வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ஓவர் பில்டப் கொடுக்காம கரெக்டான டைம்ல கரெக்டான ஒரு என்ட்ரி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் தமன்குமார் இந்த கேஸை நான் எடுத்துக்கிறேன், எங்க போனார் MS Bhaskar அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சில வழிகளை பண்ணுவாரு. அவர் செய்த முதல் வழி என்னன்னா, வேலா ராமமூர்த்தி அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணுவாரு. ஆனா வேலா ராமமூர்த்தி வாயை திறக்க மாட்டாருங்க. சோ இந்த படம் வந்து இப்படிதான் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டே இருக்கும்போது இந்த படத்துல இன்னொரு ட்விஸ்ட் வரும். என்னன்னு பாத்தீங்கன்னா, அதே ஏரியால ஒரு பொண்ணு வந்து சாகடிக்கப்பட்டிருப்பா. இந்த பொண்ணை யார் கொலை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ரெண்டாவது கேஸையும் தமன்குமார் அவர்கள் எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருப்பாரு. சோ இந்த ரெண்டு கேஸையும் ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது இதுக்கு நடுவுல ஒரு பெரிய ட்விஸ்ட் வரும். ட்விஸ்ட் மட்டும் வராதுங்க, நம்ம எதிர்பார்க்காத ஏகப்பட்ட திருப்பங்கள் வரும். அதுக்கப்புறம் இதுல ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணாரா தமன்குமார், ரெண்டு கேஸையும் சால்வ் பண்ணி முடிச்சாரா இல்லையா அப்படின்றது தான் மீதி கதைங்க. ஸோ கதை என்னமோ கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ ஒரு கிரைம் த்ரில்லர் படம் எடுக்கிறதுக்கான அத்தனை அம்சங்களும் இந்த படத்துல இருக்கு இல்லைங்களா. அதனால இது ஒரு நல்ல கண்டென்ட் தான். இருந்தாலும் இந்த படத்துல என்ன பிரச்சனை இருக்கு, என்ன நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பத்தி பேசுவோம். நல்ல விஷயங்களை பத்தி கேட்டீங்கன்னா, தமன் அவர்களோட என்ட்ரி ரொம்பவே எதிர்பார்க்காத ஒரு என்ட்ரி தான், ரொம்பவே நல்லா இருந்தது. இது மட்டும் இல்லாம வேலா ராமமூர்த்தி இருக்கார் பாருங்க, இவர் உண்மையாவே ஒரு இளந்தாரி பையதாங்க. அந்த மாதிரி இவரோட நடிப்பு வந்து அனல் பறக்கும் நடிப்பா இருந்தது. பயங்கர தௌலத்தா இருப்பார். அவரோட நடிப்பு வந்து உண்மையாவே ரொம்ப நல்லா இருந்தது. இது மட்டும் இல்லாம MS Bhaskar அவர்கள் கிட்ட இருந்து இது வரைக்கும் நம்ம பார்க்காத ரொம்ப ரொம்ப யதார்த்தமான ஒரு நடிப்பு, ரொம்ப அசால்ட்டா இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு கார்த்திக் சுப்பராஜோட அப்பா யாருங்க, கஜராஜ், அவர்கிட்ட வந்து ஒரு கான்வர்சேஷன் வரும் அந்த படத்துல, ரொம்ப யதார்த்தமா ரொம்ப ஜாலியா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ். அது மட்டும் இல்லாம இந்த கொலையை யார் பண்ணா, இந்த பொண்ணை யார் கொலை பண்ணா, MS பாஸ்கரை யார் தான் கடத்திட்டு போயிருப்பா அப்படின்ற ஒரு க்ளூவை வந்து இவங்க கொடுக்கவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் நம்மளுக்கு வந்து ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாதுங்க, இவன் தான் கொலைகாரனா அப்படின்ற மாதிரி நம்மளால ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து சஸ்பென்ஸை வந்து கிளைமாக்ஸ் வரைக்கும் எடுத்துட்டு போயிருக்காங்க. இது வந்து உண்மையாவே நம்ம பார்க்குற ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணிட்டே இருக்கும். அந்த படத்துல யாருப்பா பண்ணிருப்பா, யார் யாரையோ வந்து தமன் வந்து இன்வெஸ்டிகேட் பண்றாரு, விசாரணை பண்றாரு, யாருன்னே தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி அந்த சஸ்பென்ஸை அந்த எண்டு வரைக்கும் கொண்டு போனது இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இது மட்டும் இல்லாம நல்ல வேலைங்க, கிரைம் த்ரில்லரு, போலீஸு, மாசு அப்படின்ற மாதிரி சீன் கிடையாது, லவ் கிடையாது, லவ் போர்ஷன் இருக்கு ஆனா தமனுக்கு கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால தமன் அவர்கள் போலீஸ் வேலையா போலீஸ் வேலையா பாக்குறாரு. இதுல இருந்து டைவர்ட் ஆகி எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்கு ஒரு காதலிக்கிறா இப்படின்ற மாதிரி போயிருந்தா கண்டிப்பா அந்த விறுவிறுப்பு கண்டிப்பா குறைஞ்சிருக்கும். ஆனா அந்த ஒரு தப்பை தமன் அவர்களும் இந்த படத்தோட இயக்குனர் மணிவர்மா அவர்களும் பண்ணவே இல்லை. இதையும் தாண்டி இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு போலீஸ் எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க, ஒரு கேஸை வந்து அவங்க கையில எடுத்துக்கிட்டாங்கன்னா எந்தெந்த மாதிரியான ரூட்ல எல்லாம் வந்து அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க அப்படின்றத அக்கு வேற ஆணி வேற இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த படத்தை நம்ம கிரைம் த்ரில்லர் அப்படின்ற மாதிரி 10ஓட 11 வைக்கிறதோட கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து இந்த படத்தை எடுத்துக்கணும். ஏன்னா கிரைம் த்ரில்லர் அப்படின்னும் போது 19 எல்லா படத்துல என்ன பண்ணுவாங்க, ஒரு வில்லனுக்கும் ஒரு ஹீரோக்கும் ஒரு பெரிய கிளாஷ், அடிதடி, அதுக்கப்புறம் வில்லன் வந்து ஹீரோக்கு சவால் விடுவான், என்ன கண்டுபிடிச்சிருவியா நீ, வந்து அரெஸ்ட் பண்ண பார்ப்போம், நான் எங்க இருக்கேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி இந்த மாஸ் ஆஸ்பெக்ட், தேவையில்லாத சண்டை காட்சிகள் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. தமன் அவர்கள் போலீஸாவே வாழ்ந்திருக்காரு. கடைசியா இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பண்ணி ஒரு சின்ன க்ளூ மாட்டினோடனே அந்த க்ளூவை வச்சு தமன் அவர்கள் இந்த கேஸை முடிப்பாரு. அந்த க்ளூ என்னன்றதை நீங்க படத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு போலீஸ் உண்மையாவே ஒரு கேஸை எப்படி இன்வெஸ்டிகேட் பண்றாங்க அப்படின்ற ஒரு புரிதல் உங்களுக்கு கொஞ்சம் ஐடியா வரணும்னா கண்டிப்பா இந்த படத்தை நீங்க பார்க்கலாம். ஏன்னா இந்த படத்தை வந்து நல்ல டீட்டெயிலிங்கா நிறைய ரிசர்ச் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த படத்தோட அம்சங்கள்ங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா தேவையில்லாத ஃபைட்டு, தேவையில்லாத பாட்டு, தேவையில்லாத காதல் இதெல்லாம் இல்லாம இன்வெஸ்டிகேஷன் பண்றேன்னா கடைசி வரைக்கும் அதே பண்றேன், ஆடியன்ஸை கட்டி போடுறேன் அப்படின்ற மாதிரி இந்த காலத்து ஆடியன்ஸோட மைண்ட் செட்டை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இதெல்லாம் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸா நம்ம எடுத்துக்கிட்டா கூட இந்த படத்துல ஒரு சில நெகட்டிவ்ஸும் இருக்குங்க. என்னன்னா இது ஒரு கிரைம் த்ரில்லர் அப்படின்னும் போது கொஞ்சம் படத்துல ஏத்த இறக்கம், கொஞ்சம் விறுவிறுப்பான சீன் வந்து அப்படி உச்சத்துக்கு போனோம், அப்புறம் இறங்கணும், ஒரு சேசிங் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் இருந்திருந்தா இது வந்து நம்ம தமிழ் படத்தை பார்க்குற ஒரு காமன் ஆடியன்ஸுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். ஆனா இது வந்து கொஞ்சம் பிளாட்டாவே போகுது, மலையாள படங்கள் மாதிரி கொஞ்சம் பிளாட்டாவே போகுது. அதனால ஒரு பெரிய ஏத்த இறக்கம், பெரிய மாஸ் காட்சிகள்லாம் இது இல்லாதனால இந்த கிரைம் த்ரில்லர் ஒரு போலீஸ் ஸ்டோரி அப்படின்னும் போது நம்ம காமன் ஆடியன்ஸ் எதிர்பார்க்குற ஒரு சில விஷயங்கள் இந்த படத்துல மிஸ் ஆகும். இது மட்டும் இல்லாம ஹீரோ மற்றும் வில்லன் இந்த சேசிங்கு போட்டி, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து டைலாக் பேசிக்கிறது, இது எல்லாமே இல்லை. இது எல்லாமே இல்லாதனால தான் இந்த படத்தை வந்து நான் பாசிட்டிவா சொன்னேன். ஆனா ஒரு சில காமன் ஆடியன்ஸுக்கு இதெல்லாம் கண்டிப்பா வேணும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் படம், ஃபிலிம் ஃபெஸ்டிவல் படம், ரொம்ப ராவான கண்டென்ட் படம் எல்லாத்தையும் நம்ம பார்க்குற ஆளு. அதனால நம்மளுக்கு இது பிடிச்சிருக்கு. ஆனால் காமன் ஆடியன்ஸா ஒரு கிரைம் த்ரில்லர்னும் போது கண்டிப்பா ஒரு சேசிங் இருக்கணும், ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் வந்து ஒரு பெரிய டக் ஆஃப் வார் மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். அது எதுவுமே இதுல இல்லை. அதனால இது வந்து காமன் ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பை பெருசா பூர்த்தி பண்ணலனா கூட இது ஒரு நல்ல படம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வேலா ராமமூர்த்தி அவர்கள் வந்து இந்த கொலையை பண்ணல அப்படின்றது வந்து நல்லாவே தெரிஞ்சு போயிடும். ஏன்னா அவரோட பாடி லாங்குவேஜ்லயும் அவரோட தௌலத்தான பதிலையும் அவர் சொல்லிடுவாரு. இருந்தாலும் ஃபுல் ஃபோக்கஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவர் மேல தான் காமிப்பாங்க. செகண்ட் ஹாஃபுக்கு மேல தான் இந்த கேஸ் வந்து கொஞ்சம் திருப்பம் அடையும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். எதுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபுல் அண்ட் ஃபுல் அவரை வச்சு கவர் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தெரியல. இருந்தாலும் இந்த படம் வந்து மற்ற போலீஸ் படங்களோட கம்பேர் பண்ணா ஒரு வித்தியாசமான கான்செப்ட் கண்டென்ட் கொண்ட ஒரு படம். அதனால ஒரு நொடி அப்படின்ற படத்தை மிஸ் பண்ணாதீங்க. இந்த படத்துக்கு நம்ம சினிமா சீக்ரெட்ஸ் வாயிலாக நாம கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 5க்கு 3.5.